கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்கிறதான வேத வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. அன்பு இராவிட்டால். தீர்க்க தரிசன வரம் என்பது ஒரு அருமையான வரம்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு இன்றும் தன் தீர்க்கதரிசிகளின் மூலமாய் இனிமையான செய்திகளை நமக்கு தருவது அருமையானது அல்லவா? அவை எவ்வளவாய் நம்மை ஆறுதல்படுத்தி உற்சாகப்படுத்துகின்றன. தேவனுடைய அன்பின் செய்திகளை மனுக்குலத்திற்கு கொண்டு வருகிற தீர்க்க தரிசன வரத்தையுடையவர்கள் அன்புடன் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு நீரூற்றிலிருந்து வரும் தண்ணீர் அடிப்பம்பின் வழியாக மேலே வரும் பொழுது பல நேரங்களில் அதிலுள்ள துரு மற்றும் எண்ணெய் கசடு ஆகியவற்றுடன் சேர்ந்து வெளிவருகிறது. இது ஊற்று தண்ணீரின் குறைபாடு அல்ல, அடிப்பம்பில் உள்ள குறைபாடு. அன்பில்லாதவன் உரைக்கும் தீர்க்க தரிசனத்தின் மூலமாக அவனுடைய சொந்த கசப்புகளும் கோபங்களும் வைராக்கியங்களும் கூட இப்படி துருக்களைப் போல வெளிவந்து விடுகின்றன. அது தீர்க்க தரிசனத்தையே அர்த்தமில்லாததாக செய்துவிடுகிறது. தங்கள் மேல் அன்பு பாராட்டுகிறவர்கள் உரிமையோடு கடிந்து உரைக்கும் பொழுது ஜனங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிவார்கள். ஆனால் தங்கள் மேல் அன்பில்லாதவர்கள் குற்றம் கூறும் பொழுது மனக்கசப்பும் மனக்கடினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது முறுமுறுப்பார்கள் அல்லது மறுப்பார்கள். ஆகவே அன்புதான் முக்கியம். அதுபோலவே ஒருவனுக்கு அறிவின் வரங்கள் இருக்கலாம். மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத வேத ரகசியங்களை தெரிந்திருக்கலாம். பெரிய வேத பண்டிதர்களாக இரண்டாம் வருகை குறித்தும் வரப்போகும் காரியங்களை குறித்தும் திட்டமும் தெளிவுமாய் படம் வரைந்து விளக்கலாம். ஆனால் அன்பில்லாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தேவ சமூகத்தில் நிற்கும் பொழுது நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு படித்தவர்கள் என்பது முக்கியமல்ல. நீங்கள் தெய்வீக அன்போடு செயல்படுகிறீர்களா என்பதுதான் முக்கியம். எவ்வளவு வரங்கள் இருந்தாலும், தீர்க்க தரிசனம் இருந்தாலும், அந்நிய பாஷை இருந்தாலும், சுகம் அளித்தல் இருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை.
ஒரு தொலைபேசியையோ கைபேசியையோ பாருங்கள். அது பார்வைக்கு சாதாரணமாக இருக்கலாம், சாதாரணமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வெளி தேசங்களிலிருந்து அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தோடு பேசுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய அன்பின் குரலை கேட்கும் பொழுது எத்தனை ஆனந்த பரவசம் அடைகிறீர்கள். அது அன்பின் செய்தியையும் உள்ளத்தின் வாஞ்சையையும் வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட கருவியாய் இருந்தாலும் உபயோகிக்காத போது மிகச் சாதாரண ஒரு பொருளாகத்தான் காட்சியளிக்கிறது. இதை போலத்தான் கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாக தொலைபேசியில் பேசுவதைப் போல பேசுகிறார். தீர்க்கதரிசியிடத்தில் அன்பு இல்லாமல் போகுமென்றால் அந்த செய்தியும் நின்று விடுகிறது. தீர்க்கதரிசியானவர் தேவனுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி அறிவிப்பது உண்மையற்றதாக, உண்மைத்தன்மை அல்லாததாக காணப்படலாம். ஆனால் அவருடைய உள்ளத்தில் தேவ அன்பு இல்லாவிட்டால் அவர் பெற்ற வரங்களால் அவருக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நினைவில் வைக்க வேண்டிய காரியம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதிருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வேதவசனம் கேட்கிறது. யோவான் 4:20, 1 யோவான் 4:20 வாசிக்கிறோம். தேவனிடத்தில் நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் தன்னோடு கூட இருக்கிற, நாம் பார்க்கிற, பேசுகிற, பழகுகிற சகோதர சகோதரிடத்திலே அன்பு கூறாவிட்டால், அவனை பகைத்தால் அவன் பொய்யனாக இருப்பான் அல்லவா? தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அவன் அன்பு கூறுவான்? காண்க சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் ஒரு நாளும் அன்பு கூற முடியாது. அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே அன்பு மிக மிக முக்கியம். நாம் அன்பு உள்ளவர்களாக நடந்து கொள்ள பிரயாசப்படுவோம். தொடர்ந்து வேத வசனத்தை நாம் வாசிப்போம், தியானிப்போம், அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.